அனைவருக்கும் வணக்கம். 23/12/2023 அன்று வைகுண்ட ஏகாதசி. இதில் வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் திறக்கிறாங்க. ஏன்னு இப்போது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று எல்லா பெருமாள் கோயிலையும் அதிகாலையில் சொர்க்கவாசல் திறக்கப்படும். பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படும் ஸ்ரீரங்கத்தில் நடைபெறும் இந்த வைபவம் இன்னும் சிறப்பு பெற்றது. ஏன் இந்த சொர்க்கவாசல் திறக்கிறார்கள் தெரியுமா? மகாவிஷ்ணுவின் அருள் பெற்ற மது கைடவர்கள் என்ற அரக்கர் 2 பேர் இருந்தாங்க. தாங்கள் பெற்ற வைகுண்ட இன்பத்தை உலகில் உள்ள எல்லோரும் பெற வேண்டும் என்று விரும்பினார்கள். தங்களது இந்த விருப்பத்தை மகாவிஷ்ணுவிடமே தெரிவித்தனர். சுவாமி, வைகுண்ட ஏகாதசி அன்று திருவரங்க, அதாவது ஸ்ரீரங்கம் வடக்கு வாசல் வழியாக தாங்கள் அச்சாவதாரத்தில் வெளிவரும்போது தங்களை தரிசிப்பவர்களும் தங்களை பின்தொடர்ந்து வருபவர்களும் எத்தகைய பாவங்கள் செய்திருந்தாலும் அவர்களுக்கு முக்தி அளிக்க வேண்டும் என்று கேட்டனர். அவர்களது வேண்டுதலை மகாவிஷ்ணு ஏற்றார். அதனாலேயே வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு அதன் வழியாக பெருமாள் எழுந்தருளச் செய்யப்படுகின்றார். அவரை பின்தொடர்ந்து வரும் பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று பக்தி சரண கோஷம் எழுப்பி வருகின்றார்கள். நாமும் ஸ்ரீரங்கம் சென்று வைகுண்ட ஏகாதசி என்ற பரமபத வாசலை கடந்து இறைவனடியை சேர்வோம். நன்றி, வணக்கம்.